வணக்கம் வியூவர்ஸ், இது Aalaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Aalaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட அம்மன் கோவில்கள், வித்தியாசமா நேர்த்தி கடன் இருக்கிற கோவிலை பத்தியும் தான் பார்க்க போறோம். தலை மட்டுமே இருக்கிற அம்மன் கோவில், தலையோ உடம்போ இல்லாம அம்மன் சிலை இருக்கிற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது சயன கோலத்துல இருக்கிற துர்க்கை அம்மன் தான். பெரும்பாலும் நாம துர்க்கை அம்மனை நின்ற கோலத்திலயோ இல்ல அமர்ந்த கோலத்திலயோ தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல வித்தியாசமா சயன கோலத்துல துர்க்கை அம்மன் இருக்கிறாங்க. இந்த கோவில் இருக்கிறது கங்கை கொண்டாடுல இருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பராஞ்சேரி பக்கத்துல இருக்கிற செலியநல்லூர். ரெண்டாவது திருப்புறம்பியம் சாட்சிநாதர் கோவில்ல இருக்கிற குகாம்பிகை சன்னதி. இந்த கோவில்ல இருக்கிற குகாம்பிகை இடுப்புல முருகனை தூக்கி வச்ச கோலத்துல காட்சி தராங்க. மூணாவது திருவாரூர் தியாகராஜர் கோவில்ல இருக்கிற கமலாம்பிகை. இந்த அம்மன் கால் மேல கால் போட்டு யோகாசன கோலத்துல காட்சி தராங்க. இந்த கோவில்லையே நீலோர் பலாம்பாள் அப்படிங்கிற பேர்ல இன்னொரு அம்மன் சன்னதி இருக்குது. இந்த அம்மன் தன் தோழியோட தோள் மேல உட்கார்ந்திருக்க முருகனோட தலைய தடவி கொடுக்கும்படியா இவங்களோட சிலை அமைப்பு இருக்கு. நாலாவது செல்லாண்டி அம்மன் கோவில். இந்த அம்மன் கோவில் இருக்கிறது திருச்சி உறையூர் பக்கத்துல இருக்கிற பாண்டமங்கலம். இந்த கோவில்ல இருக்கிற அம்மனுக்கு தலையோ உடம்போ கிடையாது. இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதி தான் இங்க சிலையா இருக்குது. இந்த அம்மன் தன்னோட உடம்ப 3 பாகங்களா பிரிச்சு சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தனித்தனியா வழிபாடு செய்யும்படி சொன்னதா சொல்லப்படுது. அடுத்து திருவானைக்கால இருக்கிற அகிலாண்டேஸ்வரி கோவில். அம்மனோட காதுகள்ல பெரிய தோடுகள் இருக்குது. இத தாடகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அம்மன் முன்னாடி காலத்துல உக்கிரமா இருந்ததாகவும் ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை இப்படி தாடகங்களா மாட்டி அம்மனுக்கு பூட்டி விட்டதாகவும் சொல்லப்படுது. ஆடி வெள்ளி அப்ப அம்மன் பார்வதி, லட்சுமி, சரஸ்வதியா 3 கோலங்கள்ல இங்க பக்தர்களுக்கு காட்சி தராங்க. 6 படவேடுல இருக்கிற ரேணுகாம்பாள் கோவில். இங்க அம்மனோட தலைதான் முதன்மையா வச்சு வழிபாடு செய்யப்படுது. 7 திருநாகேஸ்வரம் நாகேஸ்வரர் கோவில்ல இருக்கிற கிரிகுஜாம்பிகை சன்னதி. இந்த கோவில்ல அம்மனோட லட்சுமியும் சரஸ்வதியும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அடுத்து சிறுவாச்சூர்ல இருக்கிற மதுரகாளியம்மன் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னா, வாரத்துல 2 நாட்கள், அதாவது திங்கள் அப்புறம் வெள்ளி, இந்த நாட்கள்ல மட்டும்தான் கோவிலை திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் கோவில் திறக்கப்படுது.
அடுத்து சென்னையில இருக்கிற முண்டக கன்னியம்மன் கோவில். பெரும்பாலும் சிவனுக்கு தான் அன்னாபிஷேகம் செய்வாங்க. ஆனா வித்தியாசமா இங்க இருக்கிற அம்மனுக்கு அன்னாபிஷேகம் செய்யறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது மதுரை மாவட்டம் பேரையூர்ல இருக்கிற முத்துக்குளியம்மன் கோவில். இங்கதான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மண்ணுல உயிரோட புதைக்கிற நேர்த்திக்கடன் நிகழ்வு நடக்குது. நேர்த்திக்கடன் நேர்ந்துக்கிட்ட குழந்தைகளையோ ஆண்களையோ இங்க உயிரோட மண்ணுல புதைச்சு வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல தோண்டி எடுத்துடுறாங்க. பல வருஷங்களா இந்த புதைக்கிற நேர்த்திக்கடன் நடந்துகிட்டே இருந்தாலும் அம்மனோட அருளால யாருக்கும் எதுவும் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், Aalaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.